My dear friends, இன்றைக்கி வந்து Singanadham மன்னார்குடி சிவராமன் இந்த வீடியோவில் வந்து எல்லாரும் பேசக்கூடிய ஒரு பொருள்தான். அதாவது U S A India relationship, Trump Modi personal relationship strained அப்படிங்கிற ஒரு பொருளை தான் நான் பேச போகிறேன். இதில் வந்து நிறைய ஜியோ பாலிட்டிக்ஸில் உள்ள அறிஞர்கள் வல்லுநர்கள் எல்லாம் பேசிக்கொண்டு வரும்போது நானும் இது பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை என்று தான் நான் நினைத்திருந்தேன். நானே பல்வேறு யூடியூப்களை கேட்டு வைத்து கொண்டு அதில் இருந்து மிகவும் அனுபவத்தை நான் பெற்று வருகிறேன். இதெல்லாம் நினச்சி பார்க்குறத ஆராய்ந்து பார்க்கும்போது பைத்தியக்காரன் பத்தும் சொல்வான் போகட்டும் விட்டுவிடு என்று ட்ரம்ப்பை நாம் ஓரங்கட்டும் நிலைக்கு வந்துவிட்டோம். ஆனால் ட்ரம்ப்பை அப்படி நாம் ஓரங்கட்டி விட முடியாது. ஏனென்றால் ட்ரம்ப் வந்து அவருடைய சொந்த மூளையில் வேலை செய்யவில்லை. அவருக்கு சிந்தனை எல்லாம் தன்னுடைய சுய சிந்தனை இல்லை. அவர் சுயமாக எந்த வேலையும் செய்வதில்லை, சுயமாக சிந்திப்பதும் இல்லை என்ற ஒரு உண்மையை நான் உணர்ந்துள்ளேன். அதாவது ஜான் போல்டன் ட்ரம்ப்போட ஒரு என்எஸ்ஏ பழைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர், அதுபோல் வந்து ஜாக் சுலைமான் ஜோ பைடன் பிரசிடெண்ட்டாக இருந்தபோது இருந்த நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசர், இவர்கள் இருவருமே இந்த ட்ரம்ப்புடைய பிஹேவியர் சரியானதல்ல, இந்தியாவை நாம் ஓரங்கட்டிவிட்டு இந்தியாவை வஞ்சித்துவிட்டு பாகிஸ்தானுடன் நாம் உறவு கொள்வது என்பது பாகிஸ்தான் ஒரு டாய்லெட் பேப்பர் மாதிரி, அதுதான் அந்த பாகிஸ்தானுடன் உறவு என்பது நமக்கு எந்த காலத்திலும் உதவாது. இந்தியா தான் நமக்கு உறுதியான நண்பர்கள். இருபத்தைந்து ஆண்டுகளாக பின்னி பிணைத்து கொண்டிருந்த இந்த இந்தியா பாகிஸ் இந்தியா யுஎஸ் என்ற உறவை முறித்து கொள்ளும் வகையில் டொனால்டு ட்ரம்ப் இருக்கிறார் என்பது அமெரிக்க மக்கள் அனைவரும் வருந்துகிறார்கள். இந்த ட்ரம்ப்பை ஏனடா இவரை தே தேர்ந்தெடுத்தோம் அதிபராக என்ற நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டுள்ளார்கள் என்று ஜாக் சுலைவான், ஜான் போல்டன் இருவரும் பேசிக்கொள்வதை நாம் கேட்கிறோம். அங்கே வந்து இந்த பீட்டர் நவோரோ, ஸ்காட் பெசன்ட் இந்த இருவரும் என்ன பேசுறது என்று தெரியாமல் உளறல் மன்னர்களாக உள்ளார்கள். இவர்கள் பேசுவதை இவர்கள்தான் பேசுவதுதான் தெய்வ வாக்கு என்று இவர் அதை ட்ரம்ப்பு வந்து யார் வந்து அவருக்கு ஆதரவாக அவரை போல் பிதற்றுகிறார்களோ அவர்கள் எல்லோரையும் ஆதரிக்கிறார்கள். நல்ல பேச்சை சொல்லி நல்லதை சொல்லி இந்தியாவின் ரிலேஷன்ஷிப் அமெரிக்காவிற்கு மிகவும் முக்கியமானது.
இந்தியாவை விரோதித்து கொள்ள வேண்டாம், நட்பு பாராட்ட வேண்டும். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த ஏற்படுத்த அந்த நறுப்ப நட்பை உறவை இந்த ட்ரம்ப் அவர்கள், டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் மிகவும் கெடுத்து விட்டார்கள். இனி not return, போன இடத்துக்கு திரும்பி நாம் வர முடியாத நிலையில் நாம் இந்த ட்ர இந்தியா யுஎஸ் ரிலேஷன்ஷிப்பை கெடுத்து விட்டார் என்று அமெரிக்க மக்களை இப்பொழுது சிந்திக்க துவங்கியுள்ளார்கள். இந்தியா, சைனா, ரஷ்யா இது மூன்றும் மிகப்பெரிய நாடுகள். இந்தியா மிகப்பெரிய பொருளாதாரம், மிகப்பெரிய ஜனநாயகத்தை உள்ளது, மக்கள் தொகை உள்ளது. அதுபோல் சைனாவும் மக்கள் தொகை அதிகமாக உள்ள நாடு. ரஷ்யா அதுவும் பணக்கார நாடு, டெக்னாலஜிக்கலி மிகவும் அட்வான்ஸ்டு நாடு. ஆகவே இந்த இந்தியா, சைனா, ரஷ்யா இவர்கள் மூவரும் ஒரே நேர்கோட்டில் வருவது அமெரிக்காவிற்கு எந்த விதத்திலும் நன்மை பயக்காது. அமெரிக்காவிற்கு எதிராகத்தான் இவர்கள் செய்வார்கள். அமெரிக்காவின் பொருளாதாரம் அழிந்துவிடும், சீர்கெட்டுவிடும், அமெரிக்காவை பிச்சை எடுக்க நேரிடும் என்றெல்லாம் அங்குள்ள அமெரிக்கர்கள், பத்திரிகையாளர்கள் பேசி வருகிறார்கள் என்பதை நாம் அறிகிறோம். இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் பார்டர் இருக்குது, அதுபோல் சைனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் பார்டர் இருக்குது. அந்த நேரத்தில் வந்து அமெரிக்காவும் இந்தியாவும் இப்படி அடித்து கொண்டால் மோடி என்னுடைய மிகச்சிறந்த நண்பர் என்று சொல்லிக் கொண்டிருந்த டொனால்டு ட்ரம்ப்பு இன்று மோடிக்கு எதிராகவும் இந்திய நாட்டிற்கு எதிராகவும் பேசிக்கொண்டு வருவது நல்லதல்ல. ஆகவே எதிரிக்கு எதிரி நண்பன் என்று சொல்வது போல சைனா வந்து அமெரிக்கா செய்வதை, இந்தியாவிற்கு எதிராக செய்வதை ஒரு ஆதாயமாக எடுத்துக்கொண்டு இந்தியாவுடன் நெருங்கி வருகிறது. அதுபோல் சைனா ரஷ்யாவுடன் நமக்கு ஏற்கனவே நல்ல உறவு உள்ளது. ரஷ்யாவிடமிருந்து நான் எண்பத்தி ரெண்டு சதவீதம் ஆயுதங்களை இறக்கி இறக்குமதி செய்து கொண்டிருந்தோம். அது இன்று முப்பத்தாறு சதவீதமாக குறைந்துள்ளது. இடைப்பட்ட நேரத்தில் நாம் அமெரிக்காவிடத்திலிருந்தும் இஸ்ரேலிடத்திலிருந்தும் ஆயுதங்களை வாங்கி வைத்திருந்தோம். இப்பொழுது அமெரிக்காவின் டொனால்டு ட்ரம்பின் நடவடிக்கையால் இந்தியா மிகவும் கோபமடைந்துள்ளது. இந்தியாவின் கோபம் அமெரிக்காவிற்கு நல்லது அல்ல. இந்த அமெரிக்க இந்திய உறவை ரெஸ்டோரேஷன் என்று சொல்லும் வகையில் அது மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வருவது மட்டுமல்லாமல் அது நீண்ட நாட்கள் பல வருடங்கள் நிலைத்திருக்கும் வகையில் வேகமாக இந்த உறவு பலப்படுத்த வேண்டும். அதற்குண்டானவற்றை இந்த டொனால்டு ட்ரம்ப் செய்ய வேண்டும்.
இது ஒரு சாதாரணமாக ஒப்பந்தம் என்று இல்லாமல் இது ஒரு ட்ரியட்டி ட்ரியட்டி இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள ஒரு ட்ரியட்டி என்ற வகையில் இருபத்தைந்து ஆண்டுகள் முப்பது வருடம் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு உறவை பலப்படுத்த வேண்டும் என்று அமெரிக்க மக்களே உணர்ந்துள்ள உணர்ந்துள்ளார்கள். அங்குள்ள நிபுணர்கள், பொருளாதார நிபுண வல்லுநர்கள் எல்லோரும் பேசி வருவது நமது காதில் விழுகிறது. இப்படி இருபத்தைந்து முப்பது ஆண்டு காலம் நிலைத்திருக்கக்கூடிய வகையில் ஒரு இண்டோ யூஎஸ் ட்ரியட்டி ஏற்படுத்தப்பட்டால் இதுபோல் வருங்காலத்தில் டொனால்டு ட்ரம்ப் போன்ற பைத்தியக்காரர்கள் அதிபர்களாக வந்தாலும் இந்த ட்ரியட்டியை மீற முடியாது என்ற வகையில் ஒரு உறவு பலப்படுத்தப்பட வேண்டும். முன்பே சொன்னது போல் பாகிஸ்தான் ஒரு டாய்லெட் பேப்பர். அங்கு இந்த ஃபேக் மார்ஷல் என்று சொல்லப்படும் ஆசிம் முனீர் அவர் ஒரு ஒசாமா பின் லாடின் போ போன்றவர். இதை வந்து ட்ரம்ப்பு ஏன என்ன என்னவென்று தெரியவில்லை. இந்த field marshal field marshal failed marshal அந்த ஆசிம் முனீரை அழைத்து அமெரிக்காவின் மிக உயர்ந்த பதவியில் உள்ள ஜனாதிபதி இந்த ஃபேக் ஆசிம் முனீருக்கு விருந்து கொடுத்தது சரியானது அல்ல. அதுபோல் இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்டுள்ள விரிசல்களை நான் தான் தீர்மானத்துக்கு கொண்டு வந்தேன். அந்த வார், அந்த சண்டை மூன்று நாட்கள் நடந்த சண்டை என்னால் தான் முடிந்தது, எனக்கு நோபல் பரிசு வேண்டும் என்றெல்லாம் இந்த டொனால்டு ட்ரம்ப் பேசி வருவது அமெரிக்க ஜனநாயகத்திற்கு உகந்தது அல்ல. இவருக்கு வந்து அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இருப்பதை விட இந்த நோபல் பரிசு மிகப்பெரியது அல்ல. இந்த உண்மையை யார் இவருக்கு எடுத்து சொல்வார் என்று தெரியவில்லை. அதாவது இந்தியாவிற்கு, இந்திய மாணவர்களுக்கு, தொழிலாளர்களுக்கு அந்த ஹெச் ஒன் பி விசா கொடுப்பது என்பது நம்முடைய மாணவர்களின், அங்கு வேலை பார்ப்பவர்களின் தொழில் திறன், இவர்களுடைய கடினமான உழைப்பு, இவருடைய அறிவுத்திறன், இதை பொறுத்தே அந்த ஹெச் ஒன் பி விசா வழங்கப்படுகிறது. ஏதோ ஒன்று ஹெச் ஒன் பி விசா இந்திய மாணவர்களுக்கும் இந்திய தொழிலாளர்களுக்கும் டெக்னோகிராட்டுகளுக்கும் வழங்குவது என்பது இவர்கள் பிடித்த பெரிய மிகப்பெரிய கொடை. இவர் தாராள மனப்பான்மை என்று நாம் சொல்லிவிட முடியாது. இந்திய மாணவர்களுக்கு படிப்பதற்கு ஒரு விசாவும், அங்கே தொழில் செய்வதற்கோ அல்லது அங்கே வேலை செய்வதற்கு ஹெச் ஒன் பி விசாவும் இது வந்து அமெரிக்கா நமக்கு கொடுக்கும் கொடை அல்ல. இது அமெரிக்காவிற்கு தான் நல்லது. இங்குள்ள மருத்துவர்கள், விஞ்ஞானிகள் எல்லாம் அமெரிக்காவில் நாசா போன்ற பல்வேறு ஸ்தாபனங்களில் பணி செய்கிறார்கள். இதெல்லாம் அமெரிக்கா தான் லாபம் அடைகிறது ஒழிய இந்தியாவிற்கு இவர்களால் லாபம் இல்லை. அங்கே யாரோ ஒருத்தன், அந்த யார், அந்த பீட்டர் நவ்ரோ, இந்தியாவிலிருந்து போகும் அந்த பிராமணர்கள், அதாவது அமெரிக்க பிராமணர்கள் என்று ஜாதியையும் குறிப்பிட்டு அவர் பேசியுள்ளது. இது வந்து அமெரிக்கா இந்தியா ரிலே உறவுக்கு நல்லதல்ல. இந்த ஈவே ராமசாமி நாயக்கன் அங்கேயும் போய் எந்த குளறுபடி செய்ய முடியாது. பீட்டர் நவ்ரோ என்ற ஈவே ராமசாமி நாயக்கர் வீழ்த்தப்பட வேண்டும். பீட்டர் நவ்ரோ என்ற அமெரிக்கன் வீழ்த்தப்பட வேண்டும். இவர்களுக்கெல்லாம் பேசுவதற்கு ஒரு மைக்கு கிடைத்தால் பேசிக்கொண்டே இருப்பார்கள். அதுபோல் இந்த ஸ்காட் பெசன்ட் இவரையெல்லாம் மேடையில் அமர்த்தி பேசவிடக்கூடாது. ஜான் போல்டன், ஜாக் சுலைவான் சொல்வதே உண்மை என்று கூறிக்கொண்டு அமெரிக்க டொனால்டு ட்ரம்புக்கு என்று மூளை திறக்கப் போகிறதோ என்று கூறி இந்த உரையை என்னுடன் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மன்னார்குடி Singanadham சிவராமன். நன்றி, வணக்கம்.